வயசு பசங்கெல்லாம் ஊருக்குள்ள நடமாட முடியல. பேய் பிசாசுங்கிட்ட நீ தான் காப்பாத்தணும்ப்பா விநாயகா. ஐயோ பிசாசு, காலங்காத்தால நான் முழிச்ச மூஞ்சே தெரியல. ஆமா, எங்க இன்னொரு குரங்கு?
கோச்சுக்காதயா. யோ, நான் உன்கிட்ட ஒரு எழுப்புக்காக வந்திருக்கேன்.
என்னது,
எழுப்பு எழுப்பு.
பேட்டியை கொடுத்துட்டு அன்றாயிரோட போக சொல்றியா?
அது இல்லையா, கஸ்தூரி எங்கேயோ போயிட்டா.
ஓஹோ,
என் கூட விளையாடுறதுக்கு ஆள் இல்ல.
ஆ,
என்னையும் உன் கூட பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்க, நீயும் நானும் விளையாடலாம்.
இங்க பாரு, எரும மாடுகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைய விடுறது இல்ல.
எரும மாடுகளை பள்ளிக்கூடத்துல நுழைய விடுறது இல்லையா?
ஆ
நீ எப்படியா நுழைஞ்ச?
ஏய், பள்ளிக்கூடத்து பக்கம் பார்த்தேன் காலை உடைச்சிருவேன். போ போ. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டுருவாமா? பாட்டி, பாட்டி சாவி தரீங்களா?
சொல்லு சொல்லு.
யாரு? ஓ, கிளியா? நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல.
நெஞ்சம் உண்டு நெபம் உண்டு ஓடு ராஜா, நேரம் வர காத்திருந்து பாரு ராஜா.
இது வாடா.
சிஷ்யா, அவங்க மாதிரியான ஆளு, நம்பி கிட்ட போலாமா?
குருவே, சிங்கத்துக்கு பயம் வரலாமா குருவே? தைரியமா போங்க.
அப்படின்ற அப்புறம் கஸ்தூரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்ன செய்யணும் சொல்லு.
இங்கடா.
ஆ, மறுபடியும் லஞ்சமா? சரி கொண்டா, என்ன செய்யணும்?
இந்த மருந்து சாப்பிட்டா நல்லா பீதி ஆகும். இத வாதியா சாப்பாட்டுல நீ போடணும்.
கவலைப்படாத, முடிச்சுடுவோம். வாங்கடா. சிஷ்யா, போது வண்டி கலக்குடா.
குருவே,
சிஷ்யா,
குருவே.
ஆஹா, என்ன ருசி, என்ன ருசி. நீ மொய்த்த பண்டங்களை சாப்பிட்டா பேதி உண்டாகும். இதெல்லாம் காலையிலே போயிருக்கணும். உட்கார
சார், அவ உங்களுக்கு வரலன்னு கேக்குறா சார்.
உட்கார. ஈ மொய்த்த பண்டங்களை சாப்பிட்டால் ஈ மொய்த்த பண்டங்கள். கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன். எதுல விட்ட?
பேதியில விட்டீங்க சார்.
ஈ மொய்த்த பண்டங்களை சாப்பிட்டால் ஈ மொய்த்த பண்டங்களை ஈ மொய்த்த பண்டங்களை சா அம்மா, சத்தியமா சொல்றேன், ஈமைத்த பண்டங்களை சாப்பிட்டால் பேதி உண்டாகும்.
சார், ஈ மொத்த பண்ண சாப்பிட்டாலும் பேதி உண்டாகும், நீங்களே சமைச்சு சாப்பிட்டாலும் பேதி உண்டாகும் சார். சார், எங்கிட்ட கேளுங்க, நிறைய யோசனை சொல்லித்தரேன். செலவு ரொம்ப சிக்கனம். மூணே மூணு லட்டு.
கடவுளே, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என் சமையல ஈ முச்சிருச்சே. இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? பாட்டி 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 இல்ல பேட்டி பாட்டி இல்ல
என்ன பாட்டி தானே பார்க்க வந்த? பாட்டி இல்லப்போ.
இல்ல கஸ்தூரி, நான் உன்னைய பார்க்க வந்தேன்.
ஏன்
உன் கைப்பட்ட குழம்பு கூட அவ்வளவு ருசியா இருக்கும்னு ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க. கொஞ்சம் குழம்பு கிடைக்குமா? ஐ, குழம்பு வருது குழம்பு வருது. அப்பா, ஒரு வழியா குழம்பு வாங்கியாச்சு. சோறு வேணுமே. ம், சோறு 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 சோறு. நீ உள்ளவே போலியா?
ஏன்
இல்ல, நீ கொடுத்த சாம்பார் இருக்க, அடாடாடாடா அற்புதம். இருந்த சோறுனா காலி. கஸ்தூரி, பெருமைக்கு சொல்றேன்னு நினைக்காத. என்ன மாதிரி ஆம்பளைக்கு உன்ன மாதிரி பொஞ்சாதி கிடைச்சா பெரிய அதிர்ஷ்டம் போ. கஸ்தூரி, கொஞ்சம் சோறு கிடைக்குமா?
ம்
ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தியா?
ஆமா. இல்லையா, நீ வாங்கிட்டு போனது சாம்பார் இல்ல, கோழி குழம்பு.
கோழி குழம்பா?
ம்
என்ன பண்றது இப்போ? சாயம் வெளுத்து போச்சு. நான் பொய் சொன்னு கண்டுபிடிச்சிருப்பாளோ? அது எப்படி முடியும்? நம்ம சாமர்த்தியம் யாருக்கு வரும்? என்னது?
முதல்ல குழம்பு பத்தலன்னு போய் சொன்ன, அப்புறம் சோறு பத்தலன்னு போய் சொன்ன. இப்படி ஒவ்வொன்றுக்கும் நீ அலைய கூடாது பாரு. அதே மொத்தமா கொண்டாந்துட்ட. உக்காரு உக்காரியா, சாப்பிடியா? ஏய்யா, குடிக்கிற கஞ்சிக்கு எங்கிட்ட கஷ்டமா இருக்குல்ல. காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ண கூடாதாயா?
எனக்கும் ஆசைதான், உன்னைய மாதிரி ஆசையா பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்து சோறு போடணும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த எச்சி சோத்தை அவ சாப்பிடணும். இப்படி எல்லாம் மனசுக்குள்ள ஆசை இருக்கு. நான் கூட இத பத்தி உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். ஆனா நீ என்ன நினைப்பியோன்னு தான்.
பொண்ணு பார்த்தாச்சா?
பார்த்த மாதிரிதான். அவளுக்கும் சம்மதம் தான்.
பொண்ணு யாரியா?
பக்கத்திலேயே தான் இருக்கா.
சுத்தி வளைக்காம ஒத்த வார்த்தையில சொல்ல மாட்டியா?
சொல்லிடுவேன், நீ தப்பா நினைப்பியோன்னு தான்.
எப்படியாவது அந்த எரும மாட்டு ஹெட்மாஸ்டர் காலை பிடிச்சி நம்ம வாத்தியார் வேலையை வாங்கிடணும்.
என்னங்க எரும மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்கள எப்படி ஹெட் மாஸ்டர் ஆகிட்ட பாருங்களா?
என்னடி? ஆமா, பெருசா சாதிச்சுட்டேன். நான் படுற அவஸ்தை எனக்கு தானே தெரியும். நம்ம யாரை ஏமாத்தி வந்தோமோ அந்த சுப்பிரமணியே அங்க பியூனா வந்து நிக்கிறான். அவனை பார்க்கும் போதுதான் ஒரு எமனை பார்த்த மாதிரியாவே இருக்கு. அவன் வேலையத்தான் நம்ம அமைக்க வந்தோம்னு தெரிஞ்சது. இனி எருமாடு தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சிருவான்.
அடியாத்தி, இது என்னடி கூத்து? பட்ட பகல்லையே மட்ட பல்லக்கா பாத்துக்கிட்டு இருக்கா? கஸ்தூரி, கஸ்தூரி. ஏய் காதலா? ஆள் யார்?
போடி.
ஏய், வாக்கப்பட்டா நாம ரெண்டு பேரும் ஒருத்தனுக்குதே வாக்கு பண்ணோம்னு நீ தானடி சொல்லிருக்க. ஆள் யாருன்னு சொல்லு, எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நானும் பாக்கணும்.
சொல்ல மாட்டே போடி.
மரியாதையா சொல்லிரு, இல்ல ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு முழுசா நானே தூக்கிட்டு போயிருவேன்.
கலக்கமா கலக்கமா. இந்த பீனோ எல்லா வாத்தியார்களும் முன்னாடி படி வச்சிருக்க, சீட்டை கிழிச்சு விடுங்க ராஸ்கோலு.
என்ன சீட்டு கிழிக்க போறியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே கிழிய போற பாரு. அது வேற ஒண்ணும் இல்ல சார், நம்ம வாத்தியார்களுக்கு பாடத்துல டவுட் சந்தேகம் வந்துருச்சா, அத உங்ககிட்ட கேட்கணும்னு நிக்கிறாங்க. தமிழ் வாத்தியார நீங்க கேளுங்க.
நட்பு அதிகாரத்தில் ஒரு திருக்குறள் பகிர்க.
நட்பு. நண்பனே நண்பனே நண்பனே, அதனால் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
எருமை மாடு சாணி, இதை தவிர நீ வேறு எதை கண்டாய்?
அதியா பேசுற? அடுத்த கேள்வி கேளுங்க.
புதுமை பெண் பற்றி பாரதி கூறியது என்ன?
பெண் பெண்ணொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமோ, ஏனென்று நான் சொல்லலாகுமோ.
நீ மேய்த்த மாட்டை நான் மேய்க்கவில்லை, நான் படித்த படிப்பை நீ படிக்கவில்லை.
என் அருகில் எருமை இருந்தால் மேய்த்திருப்பேன்.
என் அருகில் கம்பு இருந்தால் அடித்திருப்பேன்.
நீ நீ திசு மிஸ்.
எருமை பாட்டு உன் வேஷம் எல்லாம் கலைஞ்சு போச்சு. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களாங்க? இவன் தான் எருமை பாட்டி, நான் தான் ஹெட் மாஸ்டர்.
இல்ல இல்ல, இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்கலன்னு பொய் சொல்றான். இன்னையில இருந்து உங்களுக்கு சம்பளம் நூறு ரூபா கூட. உங்களுக்கு நூறு ரூபா வேணுமா, பியூன் வேணுமா?
நூறு ரூபாய்.
பிஏ பிடி படிச்ச பீனோ, நீ இன்னையில இருந்து சிக்ஸ்டி மிஸ்.
அடியாத்தி, கஞ்சி பொழுதாயிடுச்சு, இந்த ஆளு பள்ளிக்கூடத்துக்கு போகாம இன்னும் படுத்து கிடக்கு. யோ ஐயோ ஆத்தி, காத்து புரியுத. ஏன் சிறுக்கு மனுஷா, என்ன ஒரு வார்த்தை எட்டி கூட்டிருக்க கூடாது? இந்த வாரம் இன்னும் செத்த நேரத்துல சொடுக்கு எடுத்த மாதிரி காசு ஓடியே போயிரும் பாரு. என்னென்ன கவலையோட உட்கார்ந்துருக்க?
அதை ஏன் கேக்குறம்மா, அந்த டூப்ளிகேட் ஹெட் மாஸ்டர் பையன் ஏன் ஹெட் மாஸ்டர் வேலையை திருடினதும் இல்லாம பியூன் வேலையும் பறிச்சுட்டாமா.
ஒரு யோசனை சொல்றேன். தூக்க வியாதி வந்த மாதிரி நடி, தப்பு பண்ணவனா அடி.
தீத்துறேன்.
இந்திராணி கண்ணு,
என்னங்க அடுத்த ராத்திரில கொஞ்சிட்டு இருக்கீங்க?
காரணம் இருக்கே, இனிமே நமக்கு பயமே இல்ல.
ம்
அந்த ஒரிஜினல் சுப்பிரமணியம் இல்ல, அவன் சீட்டை கழிச்சு சீட்டு கழிச்சிட்டேன். இனிமே எப்பவும் நான் தான் ஹெட் மாஸ்டர். ஐயோ ஐயோ,
ஆள் மாறாட்டம் பண்ணி அடுத்த வேலையை அமுக்குனல்ல.
ஆமா, பொண்டாட்டி சொன்னா,
நாலாவது படிச்ச நீ ஹெட் மாஸ்டர் வேலைக்கு ஆசைப்பட்டல,
ஐயோ பொண்டாட்டி சொன்னா.
தப்பே பண்ணாத என்ன வேலையை விட்டு எடுத்தல்ல.
ஐயோ, அவர் அடிக்காதீங்க. தப்பு பண்ணது நான் தாங்க. நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க. ஆள் மாறாட்டம் பண்ண சொன்னது நான் தாங்க. அவரை விட்டுடுங்க.
ஒவ்வொரு பொண்டாட்டியும் புருஷனுக்கு நல்ல புத்தியத்தான் சொல்லணும். இல்ல இந்த மாதிரி தான் அடி கிடைக்கும்.
ஐயோ, கரஸ்பாண்டையா கேளுங்க, வாத்தியார்களே கேளுங்க, வாத்தியார் பொண்டாட்டிகளே கேளுங்க.
படிச்சு போ.
வாத்தியார்களுக்கு சம்பளம் நூறு ரூபாய் கூட கொடுத்தேன். அதுக்காக நேற்று ராத்திரி வீடு புகுந்து என்னை நொங்கு நொங்கு நொங்கி அடிட்டு அடிச்சுட்டாங்க. இந்த நியாயத்தை கேளுங்க ஐயா.
நான் உங்களை அடிச்சுனா எனக்கு அப்பப்போ தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குது என்னமோ நிஜம்தான். அதுக்கு போய் நான் உங்களை அடிக்கலாமா? ஹெட்மாஸ்டர் சார், நான் உங்களை என்ன சொல்லி அடிச்சேன்?
அதான்ப்பா, நான் நாலாம் கிளாஸ் வரைக்கும் இல்ல, நீ ஏன் ஒழுங்கா ஹெட்மாஸ்டர் வேலை பாக்குறேன்னு அடிச்ச. நீ வந்ததுல இருந்து குழந்தைங்க எல்லாம் இங்கிலீஷ் பேசுன்னு அடிச்ச.
தங்கச்சி,
அண்ணே,
அந்த டேப் ரெக்கார்ட கொஞ்சம் தட்டி விடுமா, இவர் வண்டவாளத்தை எல்லாரும் கேட்கட்டும்.
அவர் அடிக்காதீங்க, தப்பு பண்ணது நான் தாங்க. நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க. ஆள் மாறாட்டம் பண்ண சொன்னது நான் தாங்க.
ஒரிஜினல் சுப்பிரமணி, நாளையில இருந்து நீங்க தான் ஹெட் மாஸ்டர்.
அப்படியா? இப்ப கேட்டுக்கங்கய்யா, உங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே இன்னொரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு நான் ஹெட் மாஸ்டர் ஆகல, என் பேரை மாத்திக்கிறேன்யா.